டெல்லி செங்கோட்டையில வெள்ளக்காரன் கொடி கீழே இறங்கி மூவர்ண கொடி மேல ஏறினப்ப நான் பிறந்தனா. இந்த மண்ணை விட்டு வெள்ளக்காரன் போறான், அவன் ஞாபகார்த்தமா அவன் பேரையே எனக்கு வைக்கணும்னு வெள்ளச்சாமின்னு அப்பாரு பேர் வச்சாராம். சுதந்திரம் வந்த அன்னைக்கு பிறந்ததுனாலயோ என்னவோ நம்ம சுதந்திர இந்தியா மாதிரி நானும் நாய்பட்ட பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீ சொல்றத பார்த்தா சுதந்திரத்துக்கு முன்னால பிறந்தவங்க எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி பேசுதியே. நான் சுதந்திரத்துக்கு முன்னால பிறந்தவன் தான், வெறிநாய்பட்ட பாடுபடுவேன்.
ஊருக்கு தண்ணி வேணும் கேக்குறது நியாயம். அதை விட்டு போட்டு இவன் பாட்டுக்கு என்னமோ அடுக்கிக்கிட்டே போறானே.
சரி, அதுக்காச்சும் பதில் சொல்லுங்க. எங்களுக்கு தண்ணி எப்ப கிடைக்கும்?
அதுக்கு தானே இந்தியா முச்சூட 6வது அஞ்சாண்டு திட்டம் போட்டிருக்காக. 90,000 கோடி ரூபா.
அட ஏங்க நீங்க 10 ரூபா நோட்டையே முழுசா பார்க்காத இவங்க கிட்ட வந்து 90 1000 கோடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே.
இப்ப புரியுது, இவர்களை நீர் தான் தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கேன்.
இதுக்காக என்ன பண்ண போறியே? என்ன தண்ணி இல்லா காட்டுக்கு மாத்தி போடுவீங்களா? இதை விட தண்ணி இல்லா காடு சஹாரா பாலைவனத்துலதான் இருக்குது. அங்கிட்டு மாத்த உமக்கு ரைட் கிடையாது.
நீர் ரெட்டியாரு, அதனால்தான் நாய்க்கமாருக்கு எதிராக நாய்க்கமாரிய தூண்டி விடுறீர். உங்க சதி எனக்கு புரியாதா?
அட சும்மா கிடங்க. நாக்கியரு ரெட்டியாருன்னுகிட்டு 3 வருஷமா அவங்க எங்களோட ஒட்டி போயிட்டாங்க. தேர்தலுக்கு உங்க மாதிரி ஆளுங்க ஊருக்குள்ள வர்றப்பதான் நாங்க என்ன சாதின்னு எங்களுக்கு தெரியுது. அது வரைக்கும் ஆளுங்க சாதிய பார்த்தா இருக்கிற கஞ்சிய பகிர்ந்து குடிச்சுக்கிட்டு கிடக்கும்.
தள்ளி நின்று பேசல, பீச்ச அடிக்குது.
நாங்க வீச்சு அடிக்கோம், எங்க ஓட்டு மட்டும் மணக்குதோ.